ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சிவப்பு பருத்தி இலிருந்து இவ்வளோ பஞ்சுகள் நமக்கு கிடச்சிருக்கு. பூ வந்து வெடிச்சிது அப்படின்னா இப்படி தான் இருக்கும். நமக்கு இந்த மாதிரி த்ரீ தான் இருக்கும் பூவை மொட்டு. அது நல்லா காஞ்சி பொடிச்சது அப்படின்னா இப்படி தான் இருக்கும் நமக்கு. இதிலிருந்து பார்த்திங்கன்னா இது இப்படி தனித்தனியாக எடுக்க முடியும். ஓகேங்களா? இப்படி எடுத்ததை வந்து நம்ம ஒரு ஒரு இதை மட்டும் பிரிக்கிறோம் அப்படின்னு பாருங்களேன். அதுலேயே வந்து நமக்கு ஒரு ஏழு வரைக்கும் விதை இருக்கும். இப்போ இதிலேருந்து விதை எப்படி பிரித்து எடுக்கிறோம் அப்படின்னா அதிகமாக அந்த விதைக்கு சுற்றி வந்து இது இருக்காமல் பஞ்சு இருக்காத மாதிரி முடிஞ்ச அளவுக்கு எடுக்கணும். அப்போ தான் வந்து நம்ம இதை பருத்தி பாலெல்லாம் எடுக்கிறதுக்கு உபயோகப்படுத்திக்க முடியும். இது வந்து எடுக்கிறோம் அப்படின்னா மிக்சியில் போட்டு எடுத்து ஊற வைக்கணும். முதல்ல நைட்டே ஊற வச்சுட்டு காலையில் மிக்சியில் போட்டு எடுத்துட்டு இதுலேருந்து பால் எடுக்க முடியும். அது கூட வந்து தேங்காய் பால் அதுவும் எடுத்துட்டு அப்புறம் பனை பனை வெல்லம் பனை வெல்லம் போட்டு எல்லாத்தையுமே மிதமான சூடாக தான் இருக்கணும். ஓகேங்களா? தனித்தனியாக காய்ச்சிட்டு பனை வெல்லத்தையும் மிதமான சூட்டில் வந்து காய்ச்சிட்டு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி குடிக்கலாம். கொஞ்சம் வேணும்னா ஏலக்காயும் போட்டுக்கலாம். அந்த மாதிரி இது வந்து நம்ம வீட்டிலேயே வந்த பருத்தி அப்படிங்கிறதுல ஒரு சந்தோஷம் தானே. நமக்கு என்னென்னா இந்த ஒரு இதில் இருந்தே வந்து இவ்வளோ கிடைக்கிது நமக்கு. ஒரு ஏழு எட்டு விதைன்னு சொன்னால் நான் பிரித்து வச்சுருக்கேன். இது இந்த மாதிரி கிடச்சிருக்கு. இப்போ நான் வந்து பால் பண்ணுறதுக்கு தான் அதை எடுப்பேன் நான்னா இல்லை, கண்டிப்பாக வந்து இந்த விதைகளை ஷேர் பண்ணுறதுக்கு தான் நான் வந்து வச்சுருக்கேன். இதெல்லாம் பிரித்து எடுக்கணும். இனி இந்த ஒரு இதிலிருந்து ஒரு திரி நமக்கு கிடைக்கிது. ஸோ ரெட்டை திரியாக போடுவாங்கங்கிறனால நான் இந்த மாதிரி ரெண்டு வந்து செஞ்சு வச்சுருக்கேன். உங்களுக்கு வந்து இந்த மாதிரி திரியும் செஞ்சுக்கலாம், இல்லை இதை அப்படியே மொத்தமாக எடுக்கிறோம் இல்லைங்களா, இந்த மொத்தமாக எடுக்கிறதுல அப்படியே உருட்டியே சுய் பண்ண திரி பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம வீட்டில் இப்போ வந்து இந்த செம்பருத்தி சிவப்பு பருத்தி வந்து விதைகள் ரெடியாக இருக்குது. யாராவது வர்றவங்க நீங்கள் ஞாபகம் வச்சு கேட்டுக்கோங்க. ஒரு மூணு செடி மட்டும் வச்சா கூட போதும். நான் இப்போ ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் வச்ச மாதிரி நமக்கு வந்து அடிக்கடி அப்பப்போ எடுத்துடணும், பார்த்துடணும். மழையெல்லாம் இருந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டம். டக்குன்னு பூ பூத்துருக்கு அப்படின்னா ஞாபகமாக அதை எடுத்துடணும். நனைஞ்சுதுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அதே சமயம் இதை வந்து சேவ் பண்ணவும் முடியாது. நனைஞ்சிருச்சுன்னா இதை வந்து உடனே முளைக்கவும் ஆரம்பிச்சிருது. ஸோ that நமக்கு வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஒரு மூணு செடி வச்சா எப்போவுமே நமக்கு இது கிடச்சிட்டே இருக்கும். நிறைய சேவ் பண்ணிங்கன்னா நீங்கள் பருத்தி பாலெல்லாம் குடிச்சிக்கலாம். Thank you friends.